இந்தியாவில் தங்கி இருக்கக்கூடிய தாயக தமிழர்களுக்கு வெளிநாட்டினர் அல்லது குடிவரவு வெளிநாட்டினருக்கான சட்டத்திட்டங்களிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது என்கின்ற ஒரு செய்தியை இந்தியாவின் மத்திய அரசு எடுத்து வைத்திருக்கிறது. இது பலர் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும் அல்லது பலருக்கு இது தெரியாத செய்தியாக இருக்கும். மத்திய அரசு அப்படி என்ன ஒரு நடவடிக்கையை அறிவித்திருக்கிறது, அதனால் தாயக தமிழர்கள் இங்கு, அதாவது இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாயக தமிழர்களுக்கு என்ன சிறப்பு கிடைக்க இருக்கிறது போன்ற பல விடயங்களை குறித்து நாம் அறிய வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் இருக்கிறோம், அதற்கான தேவையும் இருக்கின்றது. இந்த காணொலியில் அதை குறித்து மிக தெளிவாக நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நெடுங்காலமாக தாயக தமிழர்கள், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள், அங்கு நடந்த போர் விடயங்கள் அல்லது பொருளாதார வீழ்ச்சி இவைகளை மையப்படுத்தி அவர்கள் தங்களுடைய வாழ்வியலை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்தியாவிற்கு குடிபெயர்ந்திருக்கின்றார்கள். அப்படி குடிபெயர்ந்தவர்களை குடிவரவு, வெளிநாட்டிலிருந்து சட்டத்துக்கு புறம்பாக குடியேறியவர்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்களை ஒரு சிறப்பு முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்ட விடயங்கள் அல்லது அவர்களுக்கு இந்தியாவில் வாழக்கூடிய, அதாவது இந்தியாவில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய எந்த உரிமையும் இல்லாத ஒரு களத்திலே அவர்கள் பயணித்து கொண்டே இருந்தார்கள். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த ஒரு விடயமாக இருந்தது. இதனால் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்த நமது தமிழ் சொந்தங்கள் பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இது குறித்து பலர் பல தடவை போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். தங்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்வியல் கட்டமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை எடுத்து வைத்து கொண்டு பலர் இதற்கான போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான ஒரு தெளிவான களம் இதுவரை அமையவில்லை. ஆனால் தற்பொழுது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கு முன்பு இந்தியாவிற்குள் குடியேறிய தமிழர் தாயகத்தை சார்ந்தவர்கள் இந்த குடிவரவு வெளிநாட்டினர் சட்ட முறைமைக்கு உட்படுத்தப்பட மாட்டார்கள். அவர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கான அனைத்து களங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் வாழக்கூடியவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ இந்த உரிமைகள் அனைத்துமே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த செய்தி எத்தனை பேரால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கும் என்கின்ற விடயம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாற்றம் இப்பொழுது தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இதை பெரிதும் வரவேற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
நீண்ட நாட்களாக தமிழர்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு விடயத்திற்கான ஒரு தீர்வாக இது அமைந்திருக்கிறது என்பதுதான் பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதனால் தமிழர் தாயகத்தில் வந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, இந்த குடிவரவு வெளிநாட்டினர் சட்டம் எதனை மையப்படுத்தியது என்கின்ற பொழுது, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்குள் குடிபெயர்ந்து வரக்கூடியவர்கள், சட்டவிரோதமாக வரக்கூடியவர்கள், அவர்கள் கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையிலே இருப்பார்கள். அவர்கள் எந்த விதமான உரிமைகளையும் பெற தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களை எப்பொழுதும் கைது செய்யலாம், விசாரிக்கலாம் என்கின்ற நிலைப்பாடுகள் உள்ளடக்கியதாக அவைகள் இருக்கிறது என்பதாகத்தான் இந்த சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டத்தின் ஒரு முதன்மையான காரணம் என்னால் இந்தியாவின் பாதுகாப்பை வலியுறுத்தி தான் இந்த சட்டம் இருக்கிறது என்றுதான் நாம் இதை அறிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இதுவரை தமிழர் தாயகத்தை சார்ந்த நமது ஈழச் சொந்தங்களும் இதே சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள், கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதுதான் நிஜம். அவர்கள் அடுத்த நகர்வுகளுக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் அமைந்திருந்தது. திறன் வாய்ந்த பலர் தங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கான படிப்பு, அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய படிப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான களங்கள், இவைகள் அனைத்துமே இந்த சட்டத்தின் அடிப்படையில் முடக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விடிவை முன்னெடுத்து வைத்திருக்கிறது என்பதுதான் நாம் இங்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது இலங்கையிலிருந்து தமிழகத்தில் வந்து குடியேறி இருக்கக்கூடிய அந்த சொந்தங்கள் தங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான ஒரு கதவுகளை திறப்பதற்கு இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விலக்கு ஒரு வழி அமைத்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இதை பிற மாநிலத்தவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்கிறார்கள்? இப்பொழுது தமிழர்கள் பகுதியில், அதாவது இலங்கையிலிருந்து குடியேறிய தமிழர்களுக்கு இப்படி ஒரு சட்டத்திலிருந்து விலக்கு கொடுத்திருக்கக்கூடிய மத்திய அரசு ஏன் இதுபோன்ற ஒரு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற கேள்விகளை பலர் எழுப்பி இருக்கக்கூடிய களங்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் மத்திய அரசு இப்பொழுது இந்த விடயத்தில் மிக தெளிவான ஒரு நடவடிக்கையை தான் எடுத்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நீங்கள் குறிப்பாக பார்ப்பீர்கள் என்றால், இப்பொழுது கூட ஒரு சகோதரி அந்த இசை நிகழ்ச்சியில் அவள் நன்றாக பாடிக்கொண்டிருக்கின்றார். அவர்கள் முப்பது வருடங்களுக்கு முன்பாக இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு குடிபெயர்ந்தவர்கள். அந்த சகோதரி அதாவது தன்னுடைய தாய் தந்தையோடு இங்கு குடிபெயர்ந்து இப்பொழுது அவள் பள்ளியிலே படித்து, அதாவது கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய கட்டம். அவருடைய அந்த சகோதரி வந்து எப்படியாவது மருத்துவத்துறையில் படிக்க வேண்டும் என்பது அவளுடைய ஆவல். ஆனால் அதற்கான சூழல் இங்கு அமையவில்லை. இப்பொழுது இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் அந்த குழந்தையின் படிப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார். இப்படி எத்தனை பேர்தான் அது போன்ற ஒரு களங்களை ஏற்றுக்கொண்டு பயணிப்பார்கள் என்கின்ற விடயத்தில் கேள்வி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த சொந்தங்கள் தங்களுடைய வாழ்வியலை ஒரு வளமாக அமைத்துக் கொள்வதற்கு அவர்களை சுதந்திரமான களத்தில் இயங்கவிட்டால் அவர்கள் இந்த மண்ணிலே அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திற்கான அல்லது தங்களுடைய வருங்கால சந்ததிக்கான ஒரு களத்தை அவர்கள் உருவாக்கி கொள்வார்கள் என்பது நாம் அறிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தற்பொழுது இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சலுகை உண்மையிலே ஒரு வியப்பான சலுகை என்பதை விட இதுகாரும் காத்திருந்த தாயக தமிழர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு விடிவு என்றுதான் பார்க்க முடிகின்றது. பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இதை குறித்து பேசுகிறார்களா, அல்ல இந்த விடயங்களை வெளியே எடுத்துச் சொல்வதற்கான களங்களை கொண்டு பயணிக்கிறார்களா என்கின்ற விடயங்கள் பல கேள்விகளாக இருந்தால் கூட தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் சொந்தங்களுக்கான ஒரு விடியலை கட்டி அமைத்திருக்கிறது இன்றைய மத்திய அரசு என்கின்ற பொழுது அதை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது என்பதுதான் நிஜம். கருத்தியலாக, கொள்கை ரீதியாக பல களங்களில் நமக்கும் மத்திய அரசுக்கும் இடையே பல வேறுபாடுகள் இருந்தாலும் தாயக தமிழர்களுக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த விடயம் பாராட்டுக்குரியதாக இருக்கின்றது. அதை நாம் புகழ்ந்து கொள்ள வேண்டும், அதற்கான ஒரு நன்றியை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் இப்பொழுது முன்வந்து இருக்கின்றது. இந்த சூழலில் ஒரு அருமையான ஒரு செயல்பாடுகளை மத்திய அரசு தாயக தமிழர்களுக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய விடயம் ஒரு பாராட்டுக்குரியது, ஒரு நன்றிக்கு உரியது, காலாகாலமாக நன்றி சொல்லக்கூடிய ஒரு களத்திற்கு உரியது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.